Hello soldiers,
Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன என்றும் உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இஷ்யூ ஒன்று போய்கிட்டு இருக்கு. என்னதான் பாலா இஷ்யூ இந்த மாதிரி நிறைய விஷயத்த பேசியிருந்தாலும் கிரியேட்டர்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு இஷ்யூவை பற்றி தான் இப்போ நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண போகிறோம். மிஸ்டர் கே கே கதை கந்தசாமி, ஏ டு டி நந்தா அவர்களுடைய சகோதரர், அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு. அது பேர் தான் மிஸ்டர் கே கே. அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா காமிக்ஸ் கண்டென்ட்டு ப்ளஸ் வந்து நிறையா கேம்ஸை வந்து பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறது, மூவி எக்ஸ்ப்ளனேஷனு ப்ளஸ் வந்து ஒரு சமூக பிரச்சனைகளையும் சில டயத்தில் அவர் வந்து அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காப்புல. ரீசன்ட் கான்ட்ரவர்சிஸு,
freedom of the speech அப்படின்றது இங்கே வந்து ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்ல. சரி,
ரீல்ஸ் உருட்டுகள் அப்படி இப்படின்னு நிறைய எபிசோட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது கிடையாது. ஏ டு டி நந்தாவும் ரீல்ஸ் உருட்டுகள் இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் இது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. என்னன்னா நம்ம கேகே அவர்கள் வந்து மிஸ்டர் கேகே அவர்கள் வந்து ஒரு இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தார். என்னன்னா
பேஜ் வச்சு அது மூலியமா வந்து வெப்சைட்டுக்கு வர வச்சு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் போடுற ஒருத்தர்,
ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், அதாவது அவங்க இன்ஃப்ளூயன்சருங்கும் போது அவங்க வந்து டான்ஸ் ஆடியோ இது பண்ணியோ பாடு போடுறதை தாண்டி ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க.
அந்த எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் ஆபாசமாக தான் இருக்கும், ஆபாசமாக தான் இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை?
அவங்கள ஒரு ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. அந்த இஷ்யூவை பற்றி தான் மிஸ்டர் கே கே பேசியிருக்காரு.
பட் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஒரு ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டா வந்திருப்பாங்க. அதுவும் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வந்துட்டு
அதுக்காக அவங்க அந்த வீடியோவை நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி முதல்ல மெயில் பண்ணியிருக்காங்க.
Following video contains unauthorized content that is negatively impacting the reputation of an individual and the associated educational institution. This may
அதுவும் அந்த இன் இன்ஃப்ளூயன்சர் தரப்புல இருந்து வரல, ஒரு ஏஜென்சி அவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க,
Dear Mister K K team, we are WarX, a digital content protection service provider acting on behalf of the affected party.
Mail பண்ணியிருக்காங்க. மெயில் பண்ணி நாங்கள் வந்து அவங்க வந்து எங்களோட கிளைண்ட்டு, நீங்கள் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணலைன்னா உங்கள் மேலே நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா மிஸ்டர் கே கே அவங்க ஒய்ஃப் அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எடிட் எடிட்டர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து அவங்க அந்த சேனலே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஒரு கம்மியான இதில், ஓகேவா. அப்படிங்கும்போது அவங்க ஒய்ஃப் பயந்து சேனலுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துருமோட்டு நிறைய கிரியேட்டர்ஸை கான்டாக்ட் பண்ணி அவர் மிஸ்டர் கேகேவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்து சிப் ஃப்ரீக்வன்சியை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க.
வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்தது, இந்த மாதிரி ஸ்கூலில் பேசுனது பசங்களுக்கு தப்பான ஒரு மோட்டிவேஷனாக போனது, அது தப்பு தான் சொல்லியிருந்திருப்போம். சம்ம
சிப் ஃப்ரீக்வன்சியை கான்டாக்ட் பண்ணும்போது என்ன நடந்திருக்குன்னா, சிப் ஃப்ரீக்வன்சி வந்து அவங்க இது மேலே கூப்பிட்டாங்கன்னா எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் யாரையும் வந்து அவங்க த்ரெட்டன்லாம் பண்ண முடியாது, வீடியோ ரிமூவ் பண்ணுங்கன்னு. அப்படி வீடியோ ரிமூவ் பண்ணுங்கன்னாங்கன்னா அவங்க யூடியூப் தரப்புலேருந்து வீடியோ ரிமூவ் பண்ண சொல்லி உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். அந்த கிரியேட்டர் தான் டேரெக்டாக கொடுக்கணும், இவங்க கொடுக்க முடியாது அப்படின்னு.
Problem with people's content? What is it about, sir?
கண்டென்ட்ல வந்து என்னன்னா, அவங்க போட்டிருக்க கண்டென்ட் வந்து அந்த கிரியேட்டரை வந்து எக்ஸ்ட்ரா வந்து பூஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஓகேங்களா?
ஓகே. அப்படின்னு கிரியேட்டர் சொன்னாங்களா உங்ககிட்ட?
கிரியேட்டர்னு இல்லை, எங்ககிட்ட ஸ்கூலுமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நீங்க யாரு? ஸ்கூல் பேர் அவங்க சொல்லலையே, நீங்க யாரு?
பட் இப்போ என்னன்னா, ஒரு காப்பிரைட் ப்ராப்ளம் ஒன்று இவங்க கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரைக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு விஷயத்த வந்து தவறுனா தவறுன்னு சொல்றதுக்கு காப்பிரைட் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கிரியேட்டர் சுதந்திரமே இங்கே பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு.
யூடியூப் வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஹெல்ப் கிரியேட்டருக்கு ஹெல்ப் பண்ணுறதே கிடையாது. இப்படியே போச்சு அப்படின்னா ஈஸியாக இங்கே எதுவுமே பேச முடியாது, யாருமே பேச முடியாது.
அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா, அவர் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட் கிளிப் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணியிருந்தாரு. அதுவும் அந்த ஒரு மரியாதை கருதி ஸ்கூலோட பேரையும் சொல்லலை, அந்த இன்ஃப்ளூயன்சரையும் வந்து அவர் அக்கான்னு தான் சொல்லியிருப்பாரு. வேற மரியாதை குறைவாக அவர் எதுவுமே பேசலைங்கிறத இங்கே நோட் பண்ணிக்கணும். பட் அவங்க அந்த இன்ஃப்ளூயன்சர் பண்ணதா சொல்லி ஒரு ஏஜென்சி கால் பண்ணுச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? சிட் ஃப்ரீக்வன்சி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி மிஸ்டர் கே கே கால் பண்ணி கான்ஃபரன்ஸ் போடுறதுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது இவங்க நம்பர் அவங்ககிட்ட இருக்குல்ல, உடனே எடுத்தோடனே ம் சொல்லு அப்படின்ட்டு தான்.
ஹலோ.
எஸ், சொல்லு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு கிரியேட்டரை ஒரு நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்மளே நார்மலாக யாராவது பேசும்போது ஃபோன் பண்ணாங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவன் ம் சொல்லு அப்படிங்கிறான்னா அப்போ அவனுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு நாலேஜ் தான் இருக்கும். இவங்க ஏஜென்சி தானாங்கிறது இதில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ரெண்டாவது என்னென்னா, சிட் ஃப்ரீக்வன்சி பேசுகிற நிறையா கொஸ்டின்ஸ்க்கு அவங்க வந்து ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கம்பெனி தானா, நீங்கள் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கும்போது உங்களோட நம்பர், அந்த company registration number, G S T N number எல்லாத்தையும் கொடுங்க, நாங்கள் அதை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி மெயில் அனுப்புங்க, நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே இல்லை, அவங்க வந்து எங்கள் முதல்ல என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்கூல் வந்து எங்களோட கிளைண்ட்டு, ஸ்கூல்லேருந்து எங்களை ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கும் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சிக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பதில் சொல்லலை. ஸ்கூலு ஸ்கூலுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு சொல்கிறாங்க, அந்த ரெண்டு இன்ஃப்ளூயன்சரை பற்றி நீங்கள் அதில் பேசியிருக்கீங்க, ரெண்டு பேருமே எங்களோட கிளைண்ட்டு, அவங்க சார்பாக தான் நாங்கள் பேசுகிறோம், அப்போ அதில் எதுக்கு ஸ்கூலை நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அந்த ஸ்கூல்லேருந்து அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதனால நாங்கள் வந்து நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்கள் மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்கிறோம் அப்படின்னு. ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் வந்து இந்த மாதிரி டீட்டெயிலாக மெயில் பண்ணுங்கள், நாங்கள் அதை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். அவன் அதாவது அவங்க கேட்ட நிறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து அவனால் ஆன்சரே பண்ண முடியல. ஸோ கடைசியில் கான்வர்சேஷன் நின்றுச்சு. மிஸ்ஸஸ் கே கேட்ட வந்து செல்ஃப் ஃப்ரீக்வன்சி சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க டீட்டெயிலாக மெயில் அனுப்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் இதோட முடிஞ்சுச்சு. பட் இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மிஸ்டர் கேகேவோட சேனலுக்கு வந்து காப்பிரைட் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எங்கள் வீடியோ கிளிப்பிங்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது வீடியோ கிளிப்பிங்ஸை வந்து யார் வேணாலும் இப்போ யாரோட வீடியோ கிளிப்பிங்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதை வந்து ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி இது பண்ணி கிரியேட்டர் சுதந்திரத்தோட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து யூடியூப்பில் அலௌடு தான். அது வந்து காப்பிரைட் ஆக்ஷனுக்கு கீழே ஆக்டுக்கு கீழே தான் வரும். ஸோ அவங்க அவர் அதே மாதிரி தான் பண்ணுறாரு. அதுவும் மிஸ்டர் கேகே வந்து ரொம்ப முன்னாடி இருந்தே யூடியூப்பில் இருக்கக்கூடியவர், அவருக்கு இந்த காப்பிரைட் ஆக்ட்லாம் கரெக்டாகவே தெரியும். ஸோ அதுக்கு தக்கன தான் அவங்க பண்ணவும் செய்வாங்க. இருந்தாலும் இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து அவர வந்து அந்த வீடியோவ ரிமூவ் பண்ண வச்சிருக்காங்க. அதாவது அந்த வீடியோவ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் குடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக் குடுத்தாச்சுன்னா, இப்போ என்னன்னா ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்துச்சுன்னா, அந்த சேனல் நெறையவே பாதிக்கப்படும். என்னன்னா, அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழும்போது அந்த சேனல வந்து நெறைய ரீச் பண்ண பண்ணாது யூடியூப். அது போக அந்த காப்பிரைட் ரெண்டு, மூணு காப்பிரைட்டுக்கு மேல விழுந்த மூணு அதாவது மூணு காப்பிரைட் வந்துருச்சுனாலே அந்த சேனல் க்ளோஸ், அவ்வளோதான். ஸோ இதுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்ப இதுல என்ன சொல்ல வரேன்னா, மிஸ்டர் கேகே சைடு தான் நான் சப்போர்ட் பண்ணிப்பேன். I support mister KK தான். ஏன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து இந்த மாரி தப்பான இன்ஃப்ளூயன்சர கூப்பிட்டு நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு அ மீட்டிங் நடத்துறீங்க. இல்ல ஸ்கூல்ல வந்து ஒரு ஃபங்ஷன் நடத்துறீங்க. அதுவும் இண்டிபெண்டன்ஸ் டே ஃபங்ஷன். ஓகேவா? ஏங்க அந்த பொண்ணு வந்து சுதந்திர போராட்ட தியாகியா? நான் கேட்கிறேன். இல்லைல்ல. அந்த பொண்ண கூப்பிட்டு நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து ஃபங்ஷன் நடத்துறீங்க. அதுவே வந்து ஒரு மிகவும் ஒரு அ இ அருவருப்பான செயல். நீங்க மத்த இன்ஃப்ளூயன்சர கூப்பிட்டு ஆடுறாங்க, பாடுறாங்க, நீங்க கூப்பிட்டு எடுத்துட்டு போறீங்க. சரி ஓகே. ஆனா இந்த மாரி ஒரு விஷயத்துல ஈடுபட்ட ஒரு பெண்ண கூப்பிட்டு நீங்க எப்படிங்க ஒரு சுதந்திர தின நிகழ்ச்சியில வந்து சீஃப் கெஸ்ட்டா கூப்பிடலாம்? அப்படிங்கும்போது அது தவறு தான். அவர் இப்ப அட்ரஸ் பண்ணதுல எந்த ஒரு தப்பும் இல்லன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? எல்லா கிரியேட்டர்ஸும் இதுல தான் சப்போர்ட்ல தான் நிப்பாங்க. அவர் அட்ரஸ் பண்ணதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. பட் நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து நீங்க ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாரி ஒரு யூடியூப் தரப்புல இருந்து இந்த மாரி ஃபேக்கா காப்பிரைட் குடுக்குற இந்த மாரி ஆளுங்களுக்கு வந்து யூடியூப் வந்து ஒரு நல்ல பாடத்த கத்துக் குடுத்தா தான் அடுத்த வாட்டி வந்து இந்த மாரி கிரியேட்டர்ஸ் ப தப்பிப்பாங்க. இதுலயும் அவங்க வந்து ரொம்பவே பழமையான கிரியேட்டர்ஸ். அவங்கலாம் வந்து ரொம்ப நாளாவே வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காப்பிரைட் ஆக்ட், ஒரு வீடியோவ எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அந்த சேனல நம்பி தான் அவரு ஃபேமிலியே ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாரி சொல்றாரு. நெறைய கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவரோட முன்னாடி வீடியோ நான் ஒண்ணு பார்த்துருக்கேன். அவர் வந்து தனியா பிரிந்து வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கும்போது கிட்டத்தட்ட வாழ்க்கையில அவங்க ஒய்ஃப் குடுத்த சப்போர்ட் பிளஸ் வந்து அவங்க ஒய்ஃபோட ஜுவல் எல்லாத்தையும் வச்சு தான் அந்த சேனலே நடத்திக்கிட்டு இருக்காரு. கடன்ல தான் அந்த சேனலே நடத்திக்கிட்டு இருக்காரு. யூடியூப் ரெவென்யூ வச்சு அந்த கடனையும், அவங்க கூட இருக்கவங்களுக்கு சேலரியும், அவங்க குடும்பத்தையும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த சேனல் போச்சுன்னா அவரோட நிலைமை என்ன? ஏன் இந்த அதாவது நீங்க வந்து மெம்பர்ஸ் ஒன்லி லைவ்ன்னு போட்டு நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க. அப்போ அந்த ஆ மனுஷன இப்படி அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா, நீங்க எவ்வளோ ஒரு நல்ல மனசு உள்ளவங்களா இருந்திருப்பீங்க. அதாவது நீங்க உங்கள சீஃப் கெஸ்ட்டா கூப்பிட்டாங்கன்னா, நீங்களே சொல்லணும் நான் வரல அப்படின்னு. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியாதாங்க? நம்ம நாட்டுக்கு நல்லதா பண்ணிட்டு இருக்கோம். அத விட்டுட்டு அந்த சேனலுக்கு அதாவது அத பத்தி சொன்ன சேனலுக்கு காப்பிரைட் குடுத்து, அந்த சேனலே காலி பண்ணணும்னு நெனைக்கிறது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த விஷயத்துல கண்டிப்பா வந்து மிஸ்டர் கே கே தரப்புல ரொம்ப அரு ஸ்ட்ராங்கான நியாயம் இருக்குன்னு நானு நம்புறேன். அதே மாரி இந்த மாரி கூப்பிட்டு மிரட்டுறது, மெயில் அனுப்புறது, பிளஸ் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் குடுக்குறது, இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச. உன் நீ பண்ற வேலைய உன்ன உன்னால அத சொல்றத தாங்கிக்க முடியலன்னா, அப்புறம் எதுக்கு அந்த வேலைய செய்ற? உன்னைய பத்தி ஒரு ஆள் சொல்றான். அப்படி சொல்றது வந்து நீ செஞ்ச வேலைய தான் சொல்றான் அப்படிங்கும்போது, உனக்கு அத தாங்கிக்க முடியலன்னா, நீ அந்த வேலைய செய்றத அப்ப எத்தன பேர் அது மாரி வெளியில பேசிக்கிட்டு இருப்பான். ஒருத்தன் சோசியல் மீடியால வந்து பேசிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அப்படிங்கும்போது, அப்ப வெளியில பேசுறவங்க வந்து பிரச்சனை இல்ல அப்படிங்கிற மாரி தான் நீ நடந்துகிட்டு இருக்க. ஏன்னா நான் வெளியில போ போறதில்ல. வெளியில போனா என்னை செலிபிரிட்டியா பார்ப்பாங்கன்னு. இதே மாரி தான் ஒருத்தன் சுத்திட்டு கிடக்குறான். அவனையும் தான் வளைச்சு வளைச்சு அடிச்சுட்டு இருக்கேன். இன்னும் சிக்கமா இன்னும் அடங்க மாட்டேங்கிறான்.
அதாவது நம்ம நெறைய பேர பேசிட்டோங்க. பல இந்த மாரி இருந்தவங்கலாம் கொஞ்ச நாள் மார்க்கெட்ல இருந்து போயிருவாங்க. தயவுசெய்து நீங்க எத வச்சு சம்பாதிக்கிறீங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரியா? அவர் வந்து ஒரு நல்ல கன்டென்ட்ட தான் போட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் வந்து அது வந்து கு குழந்தைகளுக்கும் ஒரு நார்மல் ஏஜஸ் டீனேஜர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கிற மாரி கன்டென்ட்ஸ் ஆபாசம் இல்லாம போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆபாசமா ஒரு வீடியோ போடுற உங்களுக்கு இவ்வளோ தெனாவட்டு எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ மிஸ்டர் கேகே அவர்களே, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இந்த மாரி பிரச்சனைகள் எதுவும் இல்லாம இருக்கும்னு நம்புறேன். நீங்க வந்து அ டிஸ்பியூட் ரைஸ் பண்ணுங்க YouTubeல. யூடியூப் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நீங்களே சொல்லிட்டீங்க YouTubeப பத்தி. ஸோ இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. கண்டிப்பாக எங்களுடைய சப்போர்ட் எல்லாமே எப்பவுமே உங்களுக்கு தான் இருக்கும். நன்றி, வணக்கம். இது உங்கள் உண்மை என்ன? என்றும் உண்மையை உரக்க சொல்வோம். நன்றி.